Hello madam.
ம் சொல்லு.
என்னம்மா இவ்வளோ அழகாக ரெடியாக இருக்கீங்க இன்னைக்கு?
இன்றைக்கி எங்கள் ஆஃபீஸில் ஃபங்க்ஷன், அதனால.
ஓ அப்படியா?
ஆ ஆமாம்.
அதுக்கும் சாரி தானா?
ம்.
ஏன் என்னை பார்க்கவே மாட்டேங்கிற, அங்கேயே பார்த்து பேசிகிட்டு இருக்க?
நான் எங்கே பார்த்து பேசினா உனக்கு என்ன?
என்ன வெக்கப்படுறியா?
நான் எதுக்கு வெக்கலாம் பண்ணும்?
அப்போ என்ன பாரு.
உன்னையா நான் பார்க்கணும்?
என்னடி ரொம்ப தான் பண்ணுற இன்னைக்கு?
இங்கே பாரு, எத்தனை டைம் சொல்லிட்டேன் டி சொல்லாதன்னு.
அப்படித்தான் சொல்லுவேன். இன்னைக்கு என்ன ட்ரெடிஷ்னலாக வரணும்னு சொல்லியிருக்காங்களா?
ஆ ஆமாம்.
எல்லாமே ஓகே தான் கீர்த்தி, ஆனால் ஒன்று மட்டும் குறையுதே.
அப்படி என்ன குறையுது?
எப்பயுமே பொட்டு வைக்க மட்டும் மறந்துரு சரியா?
அதெல்லாம் யார் வச்சுக்கிட்டு? எனக்கு வேறு லேட் ஆயிடுச்சு, நான் கிளம்பணும். சரி பாரு, பாய்.
நான் வேணா ட்ரா பண்ணிட்டா?
அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், நானே போய்க்கிறேன்.
ஏன் வேண்டாம்?
உனக்கு லேட் ஆகாதா?
அதெல்லாம் எனக்கு எதுவும் லேட் ஆகாது, இன்னைக்கு நான் ஆஃபீஸ் போகல.
ஏன் போகலை?
அதான் சொன்னால என் ஃப்ரெண்டு வரான்னு.
ஓ, அவங்களுக்காக இவர் லீவ் போடுறாரு.
ஆமாம், எவ்வளோ நாள் கழிச்சு பார்க்க போகிறோம், லீவு கூட இல்லாட்டி எப்படி?
என்னமோ பண்ணி தொலை.
சரி வா ட்ரா பண்ணுறேன்.
அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் தேவையில்ல. அதான் உன் ஃப்ரெண்டு வரான், அவன் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு சுற்று போ.
ஏய் அவன் வரத்துக்கு நீ டைம் இருக்கு, நீ வா போகலாம்.
ஒன்றும் தேவையில்ல, நான் கிளம்புறேன்.
எங்கே ஹேண்ட்பேக்கு ஃபோனு எதையுமே காணும்.
அச்சோ மறந்துட்டு வந்துட்டேனே. நல்ல வேலை ஞாபகப்படுத்தணும்னா அப்படியே போயிருப்பேன்.
சரி நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரி ஓகே. பெட் மேலே தான் இருக்கும்.
ஆ சரி நான் பார்த்துக்கிறேன். கீர்த்தி இன்னைக்கு லீவ் போட்டுரு பேசாம. நான் தான் உன்கிட்ட சொன்னல நேற்று.
எனக்கு இன்றைக்கி ஆஃபீஸில் ஃபங்க்ஷன் இருக்குது, நான் போய் தான் ஆகணும்.
எனக்காக கீர்த்தி.
உனக்காக நான் லீவ் போட்டிருப்பேன், பட் ஒருத்தனை சொன்னேன் அவனும் வரான், அவனுக்காக என்னால் லீவ் போட முடியாது.
அப்போது எனக்குன்னா ஓகேவா?
ம் அப்போ ஓகே.
நாளைக்கு லீவ் போடுறியா?
நாளைக்கா?
ஆ ஆமாம்.
ஆ சரி ஓகே, நான் லீவ் போடுறேன்.
சரி இந்த பேக் வாங்கிக்கோ.
ஆ சரிதா. எதுக்கு சாக்லேட்?
கொடுக்கணும்னு தோணுச்சு கொடுத்தேன். ஏன் நான் கொடுத்தா நீ வாங்கிக்க மாட்டியா?
ஆ அப்படிலாம் எதுவும் இல்லை. என்ன கிட்ட கிட்ட வந்துட்டுருக்க?
ஏன் நான் வந்து உன் பக்கத்தில் நிற்கக்கூடாதா?
ஆமாம், நிற்கக்கூடாது.
ஓ அப்படியா?
ஆதி அந்தமும் மறந்து உன்
ம் ஆமாம். இப்போ எதுக்கு கை இங்கே வச்சிட்ருக்க?
தாலிமா தாலி
அருகில் கரைந்து நான் போனேன்.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ ஃபஸ்ட்டு கையெடு.
எடுத்துட்டேன், போதுமா?
ஆ சரி.
ஆண்கள் வெட்கப்படும் தருணம்
தாலியை மறந்துடாத.
அதெல்லாம் மறக்க மாட்டேன்.
உன்னை பார்த்த பின்பு நான் கண்டு கொண்டேன். இடி விழுந்த.
என்ன சைட் அடிக்கிறியா?
இல்லையே, யார் சொன்னா?
அப்படியே பார்த்துட்டே நிற்கிற.
எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன், பாய்.
டேய் ஏன்டா இப்படி பண்ணிட்டேன்? நின்றுட்டு இருந்தா கூட இன்னொரு 10 நிமிஷம் கூட நின்று வம்புழுத்துட்டு இருந்திருக்கலாம்.
ஏய் பிரீத்தி, டைமுக்கு சாப்பிடணும் சரியா? அத்தை இருக்காங்க, பார்த்துப்பாங்க. ஓகே?
அதெல்லாம் நான் சாப்பிட்டுப்பேன், நீங்கள் போங்க ஃபஸ்ட்டு.
எனக்கு உன்னை விட்டுட்டு போகவே மனசே இல்லை பிரீத்தி. இங்கேயே இருக்கவாடி. இன்னைக்கு ஒன் டே மட்டும் லீவ் போட்டுக்கிறனே.
அதெல்லாம் முடியாது, நீங்கள் போய் தான் ஆகணும். ஏன்னா இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குல்ல.
அது இருக்குதான், இருந்தாலும் அதெல்லாம் விட எனக்கு நீ தாண்டி முக்கியம்.
அப்போது உங்கள் ஃப்ரெண்டு அஸ்வின் உங்களுக்கு முக்கியம் இல்லையா?
அவன் கிடக்குறான், நீ வேணா பாரு, அது ஒரு சப்ப விஷயமா இருக்கும்.
ஆ அப்படியா?
ஆ
சரி சரி, அதெல்லாம் பார்த்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு வேலைக்கு போங்க.
ஆமாம், இன்னைக்கு அஸ்வின் வேற லீவ் போட்டான்ல, அதனால இன்னைக்கு கொஞ்சம் ஒர்க் அதிகமாக தான் இருக்கும்.
ஆமாம், நேற்று நீங்கள் லீவ் போட்டீங்கல்ல, அப்போ ஏன் அண்ணா தானே வேலை செஞ்சால் இன்றைக்கி நீங்கள் போய் செய்யுங்க, ஒன்றும் குறைஞ்சிட மாட்டீங்க.
ஏய் ஏய் ரொம்ப பண்ணாத சரியா?
அப்படித்தான் பண்ணுவேன்.
ஈர்டி, என் பாப்பா வரட்டும், அப்புறம் உன்னை பார்த்துக்கிறேன்.
ஏன் அப்போ பார்க்குறேன், இப்போவே பாரு.
ஆஹா, நீ பேசு பேசு, எவ்வளோ பேசுறியோ பேசிக்கோ, அப்புறம் தானே இருக்கு.
ஆ ஆ பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
ஏய், ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கிறப்ப உட்காரு, கால் வலிக்க போகுது.
ஏய் லூசு மாமா.
நான் லூசாடி?
அட நீ தான் டாக்டரே நடக்க சொல்லியிருக்காங்க, நீ என்ன போய் ரெஸ்ட் எடு ரெஸ்ட் எடுன்னே சொல்லிட்டு இருக்க லூசு.
அதிகம்லாம் நடக்காது, நான் ஈவினிங் வந்துடுவேன் நேரமாகவே.
இல்லையே, பீச் போகிறதா கேள்விப்பட்டனே.
எப்போ பாரு பிரீத்தி பீச் பீச், அதில் என்ன தாண்டி இருக்குது, எனக்கே போர் அடிச்சிருச்சுடி.
டேய் ஓவராக பண்ணாத சரியா? பீச் எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா?
நீ யாரோடைய ஃப்ரெண்டு? கீர்த்தியோடைய ஃப்ரெண்டாச்சு, கீர்த்தி மாதிரி தானே யோசிப்ப.
அஃப்கோர்ஸ். அப்போ நீங்கள் கீர்த்தியோடைய அண்ணா இல்லையா?
சரி சரி, ஓவராக பண்ணாத, நான் கீர்த்தியோட அண்ணா தான். ஏய், எப்போ பாரு அவங்கள பற்றியே பேசிகிட்டே இருக்காத, மாமாவுக்கு கொஞ்சம் எனர்ஜி கொடுத்தா பரவாயில்ல.
ஓ எனர்ஜி. உங்கள் மாமியார் வீட்டில் தான் இருக்காங்க, பரவாயில்லையா?
அச்சச்சோ, அதை மறந்துட்டேன். என் செல்லக்குட்டி, நான் வேலைக்கு போயிட்டு வர வரைக்கும் அம்மாவை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது சரியா? அப்பா இப்போது ஒரு அர்ஜென்ட் வேலையாக வெளியே போகிறேன். என் செல்லம் அது வரைக்கும் அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. லவ் யூடா செல்லம், எப்படா வெளியே வருவீங்கன்னு அப்பா வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன்டா.
அதெல்லாம் வரும்போது கரெக்டாக வந்துடுவாங்க. இப்போ நீ உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு கிளம்புறியா?
அப்பா நைட்டு வந்துருவோண்டி செல்லக்குட்டிங்களா, தேடாதீங்க.
அதெல்லாம் தேட மாட்டாங்க, நீ கிளம்பு.
பாருடா, உங்கள் அம்மாவுக்கு என் மேலே பாசமே இல்லைடா. நீங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மா ஒரு வழி பண்ணிடுறோம். ஓகே,
இப்போ நீ கிளம்பு, அப்புறம் வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. கிளம்புங்க கிளம்புங்க ஃபஸ்ட்டு.
பாய்டா தங்கப்பிள்ளை.
ஆ பாய் பாய், கிளம்புங்க.
உன்கிட்ட யாரடி சொன்னா? நீ தான் போ போ என்னை விரட்டி விரட்டி விடுறிய. நான் உன்கிட்ட தான் ஒன்றும் சொல்ல, என் தங்கத்துக்கிட்ட தான் சொன்னேன்.
சரி சரி கிளம்பு ஃபஸ்ட்டு.
போடி, நான் போகிறேன். Hey, I love you D.
Ah love you love you, கிளம்பு கிளம்பு.
ச்சே, ஒரு ரொமான்ஸே இல்லை.
I love you Surya.
Aha,
சரி கிளம்பு, டைம் ஆயிடுச்சுல்ல.
ஆ பாய் பாய்.
அழகா இருக்கீங்க இன்னைக்கு.
அப்படியா?
ஆமா, இன்னைக்கு அழகா இருக்கீங்களே.
ஆஃபீஸில் ஒரு ஃபங்க்ஷன், அதனால தானா?
என்னடா ஐஸ் வைக்கிறியா? இல்லடா மச்சான், உண்மையாக தான்டா சொன்னேன். கீர்த்தி உண்மையாலுமே அழகா தான் இருக்கா. கீர்த்தி எப்படி வந்த?
கேபில் வந்தாண்ணா.
சொல்லியிருந்தா நான் கூட்டிட்டு வந்திருப்பேன்ல.
அச்சோ, எனக்கு தெரியாமல் போச்சே. Next time okay.
Okay okay.
எங்கே நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க?
வேற யாருடா இருக்கணும்?
நான் யாரை கேட்பேன்னு உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு தெரியலையே நீ யாரை கேட்பேன்னு.
ஓவராக நடிக்காதீங்கன்னா ரீல் வந்து போயிடும்.
சரி சரி, அவனுடைய ஃப்ரெண்டு கூட்டிட்டு வரதுக்காக போயிருக்கான்.
ஓ அப்படியா, சரி.
நீ அவன் கூடயே வந்திருக்கலாம்ல.
இல்லை இல்லை, நமக்கு கேபில் வர்றது தான் நமக்கு சேஃப்டி.
ஏம்மா யாஸ்மின் கூட வர்றது உனக்கு சேஃப் இல்லையா?
இல்லையே.
நீ ஓவரா தான் உன்னை கலாய்க்கிற. என் மச்சான் வரட்டும், அவன்கிட்ட நான் சொல்லி வைக்கிறேன்.
என்னன்னு சொல்லி வைக்க போகிறீங்க?
என் சிஸ்டர் அதிகமாக நீ டிஸ்டர்ப் பண்ணாதன்னு சொல்கிறேன்டா.
ஆ ஓகே ஓகே, சொல்லுங்கள். சக்தி அண்ணாவுக்கு எல்லாத்துக்கும் சிரிப்பு தான்.
லூஸ் அப்படிதாம்மா இருக்கும், உனக்கு தெரியாதா? அது ஒரு அறவேக்காடு சொல்லுது பாரு. நான் அறவேக்காடா? நீ தான் அறவேக்காடு. போடா குரங்கு. நீ தான்டா அதல்ல, நானா இல்லடா. அன்னைக்கு நீ தானே அப்படி இருந்த, நானா இருந்தேன்? ஓவரா பண்ணாத மாமு. அப்படி தான்டா பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்?
சரி சரி, நிறுத்துங்க நிறுத்துங்க, போதும். இப்போ எதுக்கு உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு ஆர்கியூமெண்ட்?
உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருமே எங்களுக்கு இன்ட்ரோ பண்ணியே வைக்க மாட்டேங்கிறீங்களே.
எனக்கு தான் ஃப்ரெண்ட்ஸே இல்லையே.
அது எப்படி சொல்லலாம், ஒரு ஃப்ரெண்ட்ஸாவது இருப்பாங்கல்ல, அவங்களே எங்களுக்கு இன்ட்ரோ பண்ணி வைங்க.
ஓகே, நெக்ஸ்ட் டைம் ஒருத்தங்களை இன்ட்ரோ பண்ணி வைக்கிறேன்.
டபுள் ஓகே எனக்கு.
சக்தி அண்ணா, அனு சிஸ்டர் வரலையா?
அவ வரலையாண்டா.
ஏன் வரல? நீங்கள் இருந்தீங்கன்னா பறந்துட்டு வந்திருக்குமே குயின்.
அவளுக்கு ஏதோ வரக்கூடாதுன்னு தோணிருக்கும் போல.
ஓ அப்படியா, சரி ஓகே.
எங்கடா உன் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு நீ மட்டும் வந்திருக்க? வருவான்டா. ஓ, அவரோட என்ட்ரி மாசாதான் இருக்கும் போலயே. ஏன் கீர்த்தி டக்குன்னு சிரிப்பு அடக்கிட்ட?
இல்லைண்ணா, நீங்கள் மாதம் என்ட்ரின்னு சொன்னீங்களா, அதான் சிரிப்பு கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஏண்டா மச்சான்? ஆ சொல்லுடா. கீர்த்தி சிரிக்கிறதுலேயே நக்கல் தெரியுதுல்ல. ஆமா ஆமா, அந்த ஃபேஸை நான் பார்த்தே ஆகணும்டா. எனக்கு அந்த ஆர்வம் தான் இருக்கு.
ஆமாம் சிவா, நான் எங்கே எங்கள் சூரியண்ணாவை காணோம்?
ஓ, எங்க சூரியண்ணா? அப்புறம் நாங்கெல்லாம் யாரு?
சூரியண்ணா ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நீங்கள்.
ஓஹோ அப்படியா?
சரி சரி, ஓகே ஓகே, ஒரி பண்ணாதீங்க. நீங்கள் சூரியண்ணா எல்லாரும் எனக்கு ஒன்று தான். இப்போ எங்கே சூரியண்ணா, அதை மட்டும் சொல்லுங்கள்.
பிரீத்தி பார்க்கணும்னு சொல்லி ஓடிட்டான். எதுக்கு சிரிப்பு தானா?
ஆமாம்.
எங்கடா அவன் ஃப்ரெண்டை இன்னும் காணோம். வெயிட் பண்ற ஹீரோ மாதிரி என்ட்ரி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். நீ எதுக்கு இப்போ சிரிச்சுக்கிட்டே இருக்க?
ஏன் நான் சிரிச்சா உனக்கு என்ன? நான் சிரிக்கிறதுக்கு கூட உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கணுமா?
உனக்கு இருக்குடி.
இருந்தா வச்சுக்கோ.
டேய் மச்சான். ஓ, இவங்க தான் உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸா? டேய் அங்கே பாரு ஹீரோட என்ட்ரி. டேய் அது ஹீரோ இல்லடா, கோமாளி. டேய் சக்தி சிவா, இவன் தான் என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்டு. ஹாய் ஹாய். இவங்களுடைய நேம் வந்துட்டு சக்தி. ஹாய் சக்தி.
என் பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்கல்ல, இவங்க தான் என்னுடைய ஒய்ஃப் கீர்த்தி. ஏய், அவனை பார்த்து ஹாய் சொல்லு.
எனக்கு வேலை இருக்கு, உன் ஃப்ரெண்டுக்கு நீயே ஹாய் சொல்லிக்கோ. சரி, நீங்களாம் பேசிகிட்டு இருங்க, நான் அந்த சைட் போய் நிற்கிறேன்.
ஏய், எங்கே தனியாக போற? டேய் மச்சான், நான் வேணா துணைக்கு போகவா? வேண்டாம்டா, அவன் இங்கே இருக்கட்டும். என்ன கீர்த்தி, பார்த்து ஒரு ஹாய் கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ஓ அப்படியா, ஹாய்.
அக்காலாண்டா கீர்த்திக்கு. ஆமாண்டா, இப்போதான்டா தெரியுது. ஏய், அவனை பார்த்து சொல்ல வேண்டியது, அங்கே திரும்பிக்கிட்டு யாரை பார்த்து சொல்லிட்டு இருக்க?
அங்கே ரெண்டு அழகான பசங்க போனாங்களா, அவங்கள பார்த்து ஹாய் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி சரி, பாரு பாரு. சாரிடா மச்சான், அவன் ஏன் அப்படி போனான்னு தெரில. சரி விடுடா. இவங்க ரெண்டு பேரும் தான் என்னுடைய ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஓ அப்படியா, சரிடா. எங்க உன்னோடைய ஃப்ரெண்ட் சூர்யாவை காணோம்? அவன் பிரீத்தி பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போயிருக்கான். ஏன் உன்னை விட பிரீத்தி தான் முக்கியமா அவனுக்கு? என்னடா அவன் இப்படிலாம் கேட்குறான்? பைத்தியமா இருப்பான்டா. உன்னை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன்டா. என்ன சொல்லாத சரியா, அது நீ தான். நான் தான்டா ஹீரோ. என்ன அவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க, என் கூட யாருமே பேச மாட்டேங்கிறீங்க? ஐயோ பாஸ், இங்கே வாங்க, உங்க கூட நான் பேசுகிறேன். ஓகே ஓகே, பரவாயில்ல, நீங்களே பேசிக்கோங்க. அப்புறம் ஏன்டா கேட்டான் பைத்தியம்? அதான்டா உன்ன மாதிரி. சரிடா மச்சான், உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன். ஆ சரி ஓகே, எனக்காக ஏதாவது வாங்கிட்டு வாங்க சூடா. இல்லை நான் போய் வாங்கிட்டு வரேன், நீ பேசிட்டு இரு. இல்லைடா, ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துருக்கோம், வெயிட் பண்ணு, நான் உனக்காக ஏதாவது வாங்கிட்டு வரேன். சரி ஓகேடா, போயிட்டு வா. ஏன்டா அவன் கூட பேசினா என்னடா உங்களுக்கு? டேய், இவன் தான் உன்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்டா? ஆமாண்டா. ஏன்டா? இல்லைடா, இவன் பார்க்கவே ஒரு கோமாளி மாதிரி இருக்கானா, அதான் கேட்டேன். ஏய், அவனுக்கு என்ன, அவன் நல்லா தான் இருக்கான். அவனுக்கு என்ன, நல்லா தான் இருக்கான். நீ தான்டா கோமாளி. ஆ சரி ஓகே, நான் தான் கோமாளின்னு வச்சுக்கோ. என்ன போட ஆரம்பிச்சிட்டிங்களா? போடுங்க. டேய் டேய், அவன் அங்கே பாரு, கீர்த்தி கிட்ட போயிருக்கான். கீர்த்தி கிட்டயா? ஆமாண்டா மச்சான், அங்கே பாரு. நான் சொன்னது கரெக்டு தானே? டேய், நான் தான்டா சொன்னேன், நீ சொல்லல. சரி, யாரோ ஒருத்தங்க சொன்னீங்க, வாங்க போய் விட்டு கேட்கலாம். டேய் வட வட போகலாம். டேய் அதெல்லாம் வேண்டாம், அஸ்வின் மட்டும் ஒட்டு கேட்கட்டும், நம்ம வீட்டுக்கு போகலாம். என்னடா சொல்கிற? ஆமாம், நாம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகலாம். சரி ஓகே, அப்போனா நாங்கள் கிளம்புறோம். ஏன்டா தனியாக விட்டுட்டு போகிறீங்க? அதெல்லாம் அப்படித்தான், பிரச்சனை பெருசானா மட்டும் ஃபோன் பண்ணு, சின்னதாக இருந்தால் நீயே டீல் பண்ணிக்கோ. பாய் பாய்டா மச்சான். சரி ஓகே பாய், நான் போய் ஒட்டு கேட்க போகிறேன். ஏன்டா வீட்டுக்கு போகலான்னு சொன்னேன்? டேய் சும்மா தான் சொன்னேன். நம்ம இங்கிருந்தே என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்கலாம். ஏய் மச்சான், நீ வேற லெவல்டா. அனு இருந்திருந்தா இந்நேரம் இங்கே இருந்திருப்பியா? நீ ஒரு பக்கம் கடலை போட போயிருப்ப, இங்கே நான் மட்டும் தனியாக நின்றுட்டு இருக்கணும். அதான்டா மச்சான் நட்பு. அது நட்பெல்லாம் இல்லை, அதுக்கு வேற மீனிங் இருக்கு. சரிடா பேசாத, அங்கே வேடிக்கை பார்க்கலாம். பாரு பாரு. என்ன கீர்த்தி, என்னை எதிர்பார்க்கவே இல்லை போல.
உன்னை நான் எதுக்குப்பா எதிர்பார்க்கணும்? உங்கள் வேலை ஏதோ அதை மட்டும் பார்த்துட்டு போகிறீங்களா?
என் வேலையே உன்கிட்ட வம்பு பண்ணுறது தானே.
இங்க பாரு, தேவையில்லாமல் எதுவும் என்கிட்ட பேசிகிட்டு இருக்காது, இங்கேருந்து ஃபஸ்ட்டு கிளம்பு.
அப்படி எப்படி கிளம்ப முடியும்? உனக்கும் அஸ்வினுக்கும் கல்யாணமே ஆயிடுச்சாமா? எனக்கே தெரியல.
நீ போய் எதா இருந்தாலும் அவன்கிட்ட கேட்டுக்கோ, என்கிட்ட எதுவும் கேட்காத.
என்ன என்னை பார்த்ததும் அப்படியே தெரிச்சுக்கிட்டு ஓடி வந்து இங்கே உட்காந்துட்டேன். என்னை பார்த்ததும் அவ்வளோ பயமா உனக்கு? ஆமாம், என்னெல்லாம் பார்த்தா உனக்கு பயம் இருக்க தானே செய்யும்.
உன்னை பார்த்து நான் எதுக்கு பயப்படணும் சொல்லு? என்ன அவ்வளோ பெரிய ஆளை உன்னை பார்த்து நான் பயப்படுறதுக்கு?
என்ன எல்லாத்தையும் மறந்துட்டு பேசுகிற போல. அஸ்வின் கிட்ட போய் சொல்லவா எல்லாத்தையும்?
அதை ஃபஸ்ட்டு பண்ணி தொலை.
என்ன 3 மாசத்துல டைவர்ஸ் தரானாமா? 3 மாசத்துக்கு அப்புறம் என்ன கீர்த்தி பண்ண போற? நான் வேணா உனக்கு வாழ்க்கை தரவா? உன்னை நான் நல்லா வச்சு பார்த்துக்கிறேன். அஸ்வின் என்ன உன்னை பார்த்துக்கிறது, அதை விட உன்னை நல்லா பார்த்துப்பேன் சரியா? என் கூட இப்பவே வந்துரே.
டேய், உன் வேலையை பார்த்துட்டு போடா.
என்ன அது என்னையே நீ டா சொல்றியா? அவ்வளோ தைரியம் உனக்கு எங்கேருந்து வந்துச்சு? இங்கே பாரு செல்லம், இப்படியெல்லாம் நீ என்கிட்ட கோவப்படக்கூடாது. நீ என் லவ்வை காலேஜில் அக்செப்ட் பண்ணியிருந்தா நீ இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்க வேண்டியதே இல்லை தெரியுமா?
எனக்கு ஒரு விஷயம் புரியல. நான் அஸ்வினை லவ் பண்ணுறேன்னு தெரிஞ்சும் நீ வந்து எனக்கு ப்ரப்போஸ் பண்ணுவ, அதை நான் அக்செப்ட் பண்ணணும். என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
சரி ஓகே, அதெல்லாம் விடு. சரி, நான் உன்னை லவ் பண்ணேன், ப்ரப்போஸ் பண்ண, நீ ஏன் போய் அஸ்வின் கிட்ட சொல்லவே இல்லை?
நான் ஏன் சொல்லுன்னு உனக்கு தெரியாது.
தெரியாது செல்லம், நீயே சொல்லு.
இன்னொரு டைம் செல்லம் கில்லன்னு சொன்னால் பல்ல உடச்சி கையில் கொடுத்துருவேன்.
ஏன்டி இப்படி கோவப்படுற?
இங்கே பாரு, உனக்கு கொஞ்சம் மரியாதையாக பேசிகிட்டு இருக்கேன், தேவையில்லாமல் என்னை டென்ஷன் பண்ணாத. நீ எதுக்கு வந்தையோ அதை மட்டும் பண்ணு. என்கிட்ட நீ பேசாத, அவ்வளோதான் சொல்லுவேன்.
அஸ்வின் கூப்பிட்டப்ப நான் எதுக்காக வந்தேன் தெரியுமா? உன்னை பார்க்கலான் தான் வந்தேன் தெரியுமா? அப்போ விட இப்போ ரொம்ப அழகாகவே இருக்கு கீர்த்தி.
உனக்கு வெக்கமாகவே இல்லையா என்கிட்ட வந்து இப்படிலாம் பேசுறதுக்கு?
அச்சோ, நான் இப்போ வரைக்கும் உன்னை தாண்டி லவ் பண்ணுறேன். அப்புறம் உன்கிட்ட பேசாமல் வேற யார்கிட்ட போய் பேச போகிறேன்?
நீ பண்ணின வேலையெல்லாம் அவன்கிட்ட சொல்லாமல் இருக்கேன் பார்த்தியா, அதான் என்னோட தப்பு.
சொன்னால் மட்டும் என்ன அவன் நம்பவா போகிறான்?
நான் சொன்னாதான் அவன் நம்புவான். யார் சொல்கிறாங்கன்னு பொறுத்து அதை நம்புவான். நான் தான் சொல்லாமல் இருக்கேன், உனக்காக கிடையாது, அவனுக்காக.
ஓ டார்லிங், அப்படி சொல்கிறீங்களா நீங்கள்?
டேய், ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கடா சொல்லிட்டேன் இப்போவே. பொறுக்கி நாயே, அவனை தானே பார்க்க வந்தப்ப அவனை பாரு போ.
நான் தான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்னேன்ல செல்லம், நான் உன்னை தான் பார்க்க வந்தேன்னு.
என்னை பார்க்க வந்தையா, பார்த்துட்டியா, கிளம்பு போடா. ஆளும் மண்டையும். நானே திட்டக்கூடாது திட்டக்கூடாதுன்னு பொறுமையாக இருந்தால் ஓவராக தான் சீண்டிகிட்டே இருக்க. இப்படி என்கிட்ட பேசிட்டு இருக்கதான் வந்து பார்த்தா என்ன பண்ணுவேன்?
ஐயோ உனக்கு தெரியாது, நான் பிளேட்டே மாற்றிடுவேன். கீர்த்தி என்கிட்ட கோவமாகவே பேசுகிறாடா, யானே தெரிலடா அப்படின்னு சொல்லிடுவேன். அது மட்டும் இல்லாமல் மாயாவை பற்றி என்கிட்ட விசாரிச்சிட்டு இருக்காடா அப்படின்னு சொல்லுவேன்.
இன்னும் திருந்தவே இல்லை, அப்படியே தான் இருக்க, அப்படி தானே?
நீ மட்டும் என் லைஃப்பில் வந்துட்டுனா வச்சுக்கோயே, ஃபுல்லாக திருந்திடுவேன் கீர்த்தி. டெல்லிக்கும் வந்து உங்ககிட்ட பேசி பார்த்துட்டேன், எதுக்குமே நீ வரமாட்டேங்கிறியே, நான் என்னதான் பண்ணுறது சொல்லு?
நீ ஒன்றுமே பண்ண வேணாம், இங்கேருந்து ஃபஸ்ட்டு கிளம்பி போறியா?
எதுக்குடி செல்லம் இப்படி கத்தி கத்தி பேசுகிற? எனக்கு கஷ்டமாக இருக்குல்ல. இன்னைக்கு பார்க்க நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா?
இங்கே பாரு, உங்ககிட்ட நிறையா டைம் சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப இப்படியே என்கிட்ட பேசிகிட்டே இருக்காத. நீ பண்ண எல்லா சில்லற விஷயமும் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? உன் ஃப்ரெண்டு இப்போ தான் 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து எல்லா விஷயம் சொல்லிட்டு போனான். எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு நடிச்சிட்டு இருக்காத, சரியா?
ஓ, அவன் சொல்லிட்டானா உன்கிட்ட? நீ ஏன் இன்னும் அதெல்லாம் அஸ்வின் கிட்ட சொல்லாம இருக்க?
அது என்னுடைய விஷயம், நான் சொல்லுவேன் சொல்லாமல் இருப்பேன். எப்போ சொல்லணும் எனக்கு தெரியும். உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போ. இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணேன்னா வச்சுக்கோயே, நீ பண்ண எல்லா விஷயமும் அவன்கிட்ட சொல்லிடுவேன்.
நீ சொன்னா மட்டும் என்ன அவன் நம்பவா போறான்? அவனுக்கு என் மேல பாசம் அதிகம், அதனால இதெல்லாம் நம்பவே மாட்டான்.
உன்னை விட என் மேலே அவனுக்கு அதிக நம்பிக்கை இருக்குது. நான் எப்பயுமே அவன்கிட்ட பொய் சொல்ல மாட்டேன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும்.
டார்லிங், அப்படியே நீ சொன்னாலும் அதெல்லாம் வெறும் கட்டுக்கதையா மட்டுமே தான் தெரியும்.
எது கட்டுக்கதையாக தெரியும்? மாயா விஷயம் ஒன்றும் கட்டுக்கதை இல்லை தானே?
ஏய், அதை பற்றி அவன்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது, இப்போவே சொல்லிட்டேன்.
சொன்னால் என்ன பண்ண முடியும் உன்னால?
நான் எடுத்து வச்சல ஒரு ஃபோட்டோ, நான் கூட உனக்கு அனுப்புனேனே, ஞாபகம் இருக்கா? உனக்கு இல்லாமையா இருக்கும்? கண்டிப்பாக இருக்கும். அந்த ஃபோட்டோ இப்போ வரைக்கும் என்கிட்ட தான் இருக்குது. நீ அஸ்வின் கிட்ட ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கோயே, அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் நெட்டில் போட்டு விட்டுருவேன்.
சரி போட்டுக்கோ போ.
ஏய், என்ன நீ இவ்வளோ அசால்ட்டாக சொல்கிற?
எவ்வளோ நாள் தான் உன் மிரட்டலுக்கே நான் பயந்துகிட்டே இருக்கிறது. ஃபோட்டோஸ் தான் நான் போட்டுக்கோ.
அச்சோ, அஸ்வின் ஃபோட்டோன்றனால நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறியா? வேணா உன்னோடைய ஃபோட்டோவையும் என் ஃபோட்டோவையும் வச்சு கூட அப்படி பண்ணலாமே. அப்படி பண்ணி வேணா போட்டு விடவா?
என்ன கன்றாவே வேணாலும் பண்ணிக்கோ. ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்பு.
ஓ, அதுக்கு ஓகே தான்.
ஏன் உனக்கு மட்டும்தான் பண்ண தெரியுமா? எனக்கு பண்ண தெரியாதா?
அச்சோ தங்கம், நீலாம் அவ்வளோலாம் ஒர்த்தே இல்லடியம்மா. உன்னோட இந்த 3 வருஷம் காதல் வாழ்க்கையில் நான் தானே விளையாண்டுருக்கேன். நான் போய் அதை சொன்னேன்னா வச்சுக்கோயே, அஸ்வின் என்ன சொல்வான் தெரியுமா? அப்படின்னா கீர்த்திக்கு என் மேல நம்பிக்கையே இல்லையாடா மச்சான் அப்படின்னு தான் கேட்பான்.
உண்மையாலுமே சொல்லு, நீ பண்ண எல்லா வேலையும் நீ சொன்னேன்னா நான் சந்தேகப்பட்டது வேணால் தப்பாக தான் இருந்தது, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் என்னை நம்ப வைக்க நீ பண்ணல ஒரு பெரிய வேலை. அதை அவன்கிட்ட சொன்னால் உன் மேலே தான் கோவப்படுவான், என் மேலே ஒன்றும் கோவப்பட மாட்டான், சரியா? நீ சொன்னதை நான் நம்பினதுக்கு ஒரே ரீசன் அதில் சுஜி ஃபோட்டோ இருந்தது. எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா நீ? நீ லவ் பண்ணது சுஜி தான் எனக்கு நல்லாவே தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சு நான் எதுவுமே காட்டிக்கவே இல்லை உங்ககிட்ட. ஏன் தெரியுமா? நீ அஸ்வினோடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு. உன்னை பற்றி அவங்ககிட்ட போய் நான் தப்பாக சொன்னேன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் பிரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் பிரிக்கவே கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளோ நாளும் நான் அமைதியாக இருக்கேன். நான் அஸ்வினை சந்தேகப்பட்டேன் சந்தேகப்பட்டேன்னு மட்டும் நீ சொல்கிறல்ல, அதை நம்ப வைக்கிறதுக்கு நீ என்னெல்லாம் பண்ணியிருக்க? அவனுடைய ஃபோனில் அவன் பேசுகிற மாதிரி வேற ஒருத்தனை பேச வச்சுருக்க. இதில் நான் கால் பண்ணது எல்லாத்தையும் டெலீட் பண்ணி வேற விட்டுருக்க. நீ சொன்னதை நான் நம்பினதுக்கு ஒரே ரீசன் சுஜி ஃபோட்டோ அதில் இருந்தது, அதனால் மட்டும்தான் நம்பினேன், வேறு ஒன்றுமே கிடையாது. மாயா விஷயத்தில் நீ சுஜியோடைய மேட்ரு கொண்டு வரும்போது நான் யோசிச்சிருக்கணும். ஆனால் அப்போ நான் மிஸ் பண்ணிட்டேன். நீ வந்துட்டு அஸ்வின் வேற ஒரு பொண்ணு கூட இருக்கிற மாதிரி எடிட் பண்ணி அனுப்புனதெல்லாம் ஓகே தான். அப்படி அனுப்புனா நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோன்ற ஒரு ஆசையில் பண்ணிட்டேன். அதான் நீ நினச்ச மாதிரி எல்லாம் நடந்துச்சுல்ல. அப்போ நீ ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பில்ல?
ஆமாம் கீர்த்தி, ரொம்பவே சந்தோஷமாக இருந்தேன்.
நான் ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு அஸ்வின் இப்போ ஜஸ்ட் ஒரு 6 வருஷம் தான் தெரியும் அவனை. நீ அவன் கூட சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டாக இருக்க. அவனுக்கு இப்படி ஒரு கெட்ட பேர் வாங்கி தர உனக்கு எப்படி மனசு வருது?
அவன் எனக்கு துரோகம் பண்ணலையா?
உனக்கு அவன் என்ன பண்ணா சொல்லு.
உன்னை லவ் பண்ணது என்கிட்ட சொல்லவே இல்லை. காலேஜ் வந்ததுலேருந்து சூர்யா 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 கூடயே தான் சுற்றிட்டு இருக்கான். என் கூடவே இருக்கவே மாட்டேங்கிறான். எப்போ பாரு சூர்யா. லவ் பண்ணதுலேருந்து உன் கூடயே தான் இருக்கான், என் கூட இருக்க கூட மாட்டேங்கிறான். எனக்கு அவன் தானே ஃப்ரெண்டு, என் கூட தானே இருக்கணும், என்ன உங்கள் கூடயே இருக்கான்? அது எனக்கு பிடிக்கவே இல்லை. அதான் உன்கிட்ட இருந்து பிரிக்கலான்னு முடிவு பண்ணேன். சூர்யா கூட இருந்து நிறைய டைம் பிரிக்க ட்ரை பண்ணியிருக்கேன். பட் எல்லா டைமும் மிஸ் ஆகிட்டே போச்சு. அப்போ தான் நான் பிளான் பண்ணேன், சூர்யாவை விட உன் கூட தான் நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்தான், அதை கெடுக்கணும்னு நினச்சேன். என்னை மட்டும் அழுக விட்டுட்டு அவன் மட்டும் சந்தோஷமாக இருக்கலாமா? அதனால மட்டும்தான் இப்படி பண்ணேன். சுஜி ஃபோட்டோவையும் அஸ்வின் ஃபோட்டோவையும் எடிட் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் நீ நம்புவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதையுமே நீ எடிட் பண்ண ஃபோட்டோன்னு எனக்கு கண்டுபிடிச்சிருவோன்னு ஒரு பயமும் இருந்துச்சு. எனக்கு தெரியும் உங்ககிட்ட அப்படி காமிச்சோன்னுமே நீ அஸ்வினுக்கு தான் ஃபோன் பண்ணுவ அப்படின்னு. அதான் ஒரு பையனை நானே ரெடி பண்ணி அவன் ஃபோனை வாங்கிட்டு வந்து இப்படி பேச வச்சேன். அது இல்லாமல் மாயாவே நான் தான் அப்படி பண்ண சொன்னேன். அப்படி பண்ணால் ரெண்டு பிரச்சனையில நீ குழம்பி குழம்பி அலைவல்ல. ஆனால் நீ அழுந்தது எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது கீர்த்தி. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், உன்னை அவன் அப்படி திட்டிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டான். நீயுமே தனியாக அப்படி கத்தி கத்தி அழுந்துட்டு இருந்த. அவன் எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டான், உனக்கு எங்கேருந்து நம்பிக்கை வந்துச்சு?
ஏன் உன் ஃப்ரெண்டை பற்றி உனக்கு தெரியாதா?
சரி, என் ஃப்ரெண்டை பற்றி எனக்கு தெரியும், நீ ஏன் அப்படி அழுந்த?
அப்போ தானே அஸ்வினும் சுஜியும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருந்தல்ல. அந்த டைம் நான் அஸ்வினுக்கு கால் பண்ணேன். நீ தான் செட் பண்ண ஆள் இருக்கான், அவன் தானே பேசினான். அந்த விஷயமும் மண்டையில் ஓடி, மாயா விஷயமும் மண்டையில் ஓடி எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதில் நான் கொஞ்சம் யோசிக்காமல் போயிட்டேன். அதுதான் இவ்வளோ பெரிய தப்பாக போயிடுச்சு.
அதுக்காக தான் கீர்த்தி நான் அவ்வளோ தூரம் பண்ணினதே. அவனை நல்லா அசிங்கப்படுத்தணும்னு நினச்சேன், பட் அது நடக்கலை. நீ அவன்கிட்ட சண்டை போடுவேன்னு நான் அதிகமாக எதிர்பார்த்தேன், அதுவுமே நடக்கவே இல்லை. எனக்கு ஒரு சந்தேகம், நீ மாயா விஷயத்தை எப்படி கண்டுபிடிச்ச? ஆனால் யாருக்குமே தெரியாதுல்ல, நீ தான் வந்துட்டு அந்த வீடியோவை சென்ட் பண்ணி விட்டு எந்த தப்பும் அஸ்வின் மேலே இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டல. இப்போ வரைக்கும் அது கூட அஸ்வினுக்கு தெரியாமல் தான் பார்த்துட்டு இருக்க போல.
ஆமாம், தெரிஞ்சுக்கிட்டேன் தான். அப்போ தான் உன்னை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டேன், நீ தான் இது மாதிரி பண்ண சொல்லியிருக்கேன்னு. இப்போ வரைக்கும் எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, நீ தான் அஸ்வினை காப்பாற்றிருக்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம், அதை நான் தான் பண்ணேன்னு எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் யாருக்குமே தெரியாதுல்ல நீ தான் பண்ணேன்னு. இவ்வளோ நம்பிக்கை அவன் மேலே.
ஆமாம், நம்பிக்கை தான்.
அந்த நம்பிக்கையை நான் உடச்சிட்டேன் பார்த்தியா?
அதான் உடச்சிட்டல, உன் வேலை முடிஞ்சதெல்லாம் கிளம்பு.
உனக்கு இனிமேல் தான் பிரச்சனை அதிகமாக ஸ்டார்ட் ஆக போகுது, வெயிட் பண்ணி பாரு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கலாம், நீ ஃபஸ்ட்டு கிளம்பு. ஈம்ச.